தோழர்களே, அனைவருக்கும் என் வணக்கம். நான் சக்திவேல், புரட்சிகர இளைஞர் முன்னணி. தோழர்களே, ஒரே ஒரு நடவடிக்கை ஒரு மாநிலத்தின் அரசாட்சியை மாற்றும். ஒரே ஒரு நடவடிக்கை பெண்களையும் சிறுபான்மை மக்களையும் தனிமைப்படுத்தும். ஒரே ஒரு நடவடிக்கை மக்கள் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்த குடியுரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்தும். ஒரே ஒரு செயல் நூற்றாண்டு கால வரலாற்றை புரட்டி போடும். அதுதான் இப்போது தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள SIR, அதாவது வாக்காளர் தீவிர திருத்தச் சட்டம் என்ற பெயரில் இந்த நடவடிக்கை தான் ஏற்கனவே நான் கூறிய எல்லா வழிகளையும் சீரழித்து சமூக மாற்றத்துக்கு எதிராக ஒரு செயலை செய்ய இருக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். ஆகவே தோழர்களே, இப்போ நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நாம் இந்த SIR-ஐ எதிர்ப்பது ஒரு புறம், மறுபுறம் நமது வாக்காளர் பட்டியலில் நமது பெயர் இடம் பெற்றுள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டியது இன்னொரு புறம், மற்றொரு புறம் அதன் நோக்கத்தை தடை செய்து இங்கு ஏற்கனவே உள்ள சிறுபான்மை மக்களை அனைவரையும் இந்த வாக்காளர் பட்டியலை இணைத்து அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது இன்னொரு புறம். தோழர்களே, இன்று நவம்பர் 26. இந்த நாளில்தான் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி நமக்கு நாமே படைத்து கொண்டோம். அப்படிப்பட்ட இந்நாளில் இந்த பாசிச பாஜக அரசு 12 ஆண்டு கால ஆழமாக அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் திருத்தம் என்று கூறிக்கொண்டு சனாதன சமூகத்தை படைப்பதற்காக ஜனநாயக சமூகத்தில் உள்ள கூறுகளை அழித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே தோழர்களே, இந்த 26 அரசியலமைப்பு சட்டத்தை நிறைவேற்றி கொண்ட இந்த நாளில் நாம் பாசிச சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்று கூறிக்கொண்டு இத்தனை நேரம் என்னுடைய காணொலியை கேட்ட தோழர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.